வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சுவையான தாளிச்ச சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா கூட இது போல் கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அஞ்சு மணி நேரம் ஊற வச்ச வெள்ளை கொண்ட கடலையை கொஞ்சமாக உப்பு தண்ணி சேர்த்து மூணு விசில் வர நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
வாணலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த நூற்றம்பது கிராம் வேக வச்ச கொண்டக்கடலைக்கு தான் நான் எல்லா இன்க்ரீடியன்ட்ஸும் அதுக்கேற்ற மாதிரி நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன் அந்த எண்ணெயிலேயே. எண்ணெய் காஞ்சதும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. அதோட பச்சை வாசனை போனதும் அதில் கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, அஞ்சாறு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கினது, அல்லது நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் அதில் ஒரு பச்சை மிளகாயை பொடியாக அரிஞ்சு சேர்க்குறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதோட தேவையான அளவுக்கு தூளுப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி சுண்டல் வேக வைக்கும் பொழுதே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இதோட கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். சும்மா ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். இதோட கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஊற்றின தண்ணி வற்றி இந்த மாதிரி ஒரு கொஞ்சமாக சாந்து மாதிரி வந்ததும் இப்போ இதோட நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையே சேர்த்துக்கலாம். தண்ணி ஃபுல்லாக வற்றக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி இருக்கும் பொழுதே நம்ம கொண்டக்கடலையை சேர்த்து கிளறிக்கணும். நம்ம கிளறினதுக்கப்புறமும் ரொம்ப ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கக்கூடாது. கொஞ்சம் இந்த மசாலாவோட ஈரப்பதம் இருக்கும் பொழுதே நம்ம எடுத்துடணும். சுவையான தாளித்த கொண்டக்கடலை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இந்த டைமில் நான் அடுப்பை ஆஃப் பண்ணுறேன்.
இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது போல் ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.